திருவேங்கடமுடையான் சன்னிதானத்தில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை, அதாவது பிரதி வெள்ளிக்கிழமை எம்பெருமானுக்கு திருமண் காப்பு, அந்த பச்சை கற்பூர நாமம் சொல்லுவார். வெள்ளிக்கிழமை திருமஞ்சனம் ஆயிடும். திருமஞ்சனம் ஆன பிற்பாடு ஸ்நானசா நிஜபாத தரிசனம் அப்படின்னு சொல்லுவார். அந்த நிஜபாத தரிசனத்தோடு எம்பெருமானை சேவித்த பிறகு அந்த எம்பெருமானுக்கு ஆச்சரியமான ஊர்துவ புன்ற தாரணம் செய்வார். அந்த சமயத்தில் கோஷ்டி நடக்கும். நம்மளால் போக முடியாது, நம்ம யாருக்கும் அந்த மாதிரி சேவை கிடைக்காது. அன்றைய தினம் பாருங்கோ, திருப்பாவை சாத்மர ஒரு இதில் ஆயிடும். இந்த நாச்சியார் திருமொழி சாத்துமர வெள்ளிக்கிழமை நடக்கும். மீதி நாள்லாம் திருப்பாவை சாத்மரை, ஆனால் வெள்ளிக்கிழமை மாத்திரம் நாச்சியார் திருமொழி சாத்மரம் நடக்கும். எதற்கு அப்படின்னா அந்த எம்பெருமானுக்கு அந்த, அதாவது இந்த நாச்சியார் திருமொழி திவ்ய பிரபந்தானுசந்தானம் நடந்து கொண்டிருக்கிற நடந்து கொண்டிருக்கிற அந்த சமயத்திலே அங்கே அர்ச்சகர்கள் அந்த எம்பெருமானுக்கு அழகான இந்த ஊர்த்வ புன்ற தாரணத்தை அவர் வந்து பண்ணிட்டே இருப்பாளாம். ஆக நாச்சியார் திருமொழி என்கிற திவ்ய பிரபந்தத்தினுடைய ஏற்றம் திருவேங்கட மாமலையிலேயே இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக திருப்பாவையான பிறகு நாச்சியார் திருமொழி பாருங்கோள். திருப்பாவைக்கு சில தனியன்கள், அதே மாதிரி நாச்சியார் திருமொழி கூட ஒரு தனியன் உண்டு. இந்த நாச்சியார் திருமொழிக்கு ஒரு அழகான தனியன். அல்லினாள் தாமரமேல் ஆரணங்கி நின்துணவி மல்லிநாடாண்ட மடமையில் மெல்லியலாள் ஆயர் குலவேந்த நாகத்தாள் தென் புதுவை வேயர் பயந்த விளக்கு. இது திருக்கண்ணமங்கை ஆண்டான் என்பவரால் அருளி செய்யப்பட்டது என்று நம் முன்னோர்கள் கூறுகிறார்கள். அதுல இது தெரிஞ்சுக்கணும். நீளாதுங்கஸ்தனகிருத்தில அற்புதமா இருக்கு. அன்னவயல் புதுவை அந்த பா அதுவும் ரொம்ப சுலபமாக புரிஞ்சிடும். சுடி கொடுத்த சுடர்கொடி இதுவும் புரிஞ்சிடும். ஆனால் இந்த தனியன்ல ஒரு விஷயம் என்னன்னா, ஐந்து விசேஷணங்கள் இங்கு ஆண்டாள் நாச்சியாருக்கு பிரயோகிக்கப்பட்டிருக்கு. இவள் யார்? ஆண்டாள் நாச்சியார் யார் அப்படின்னா, அல்லினாள் தாமரமேல் ஆரணங்கின் இன் துணைவி. அந்த தாயார் இருக்கிறாளே மகாலட்சுமி, அல்லினாள் தாமரமேல், அந்த தாமரமேல எப்பொழுதும் அங்க அதாவது பத்மப்பிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலியே பத்மதலாயதாட்சி அப்படின்னு சொல்லும்படியாக அந்த அலர்மேல் மங்கை இருக்காளே, அவ அவளுக்கு ஆரணங்கின் இன் துணவியான். துணவி அப்படின்னா ஃப்ரெண்டு இல்லையா, சகி தோழி.
இவள் யார் ஆண்டாள் நாச்சியார் அப்படின்னா அல்லினாள் தாமரமேல் ஆரணங்கின் இன் துணைவி. அதாவது ஆக அல்லினாள் தாமரமேல் ஆரணங்கின் இன் துணைவி மல்லிநாடாண்ட மடமயில் அப்படின்றார். இந்த மல்லிநாடாண்ட மடமைன்னா அவளோடையே சேர்ந்திருக்கிறாள் இல்லையா, அப்பேற்பட்ட அதாவது எப்பேற்பட்டவள் அப்படின்னா அவளோட்டை சேர்த்தியால் செல்வம். உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்று இவர் மூவராலும் உலகமும் மூன்றே என்று சொல்றா போல ஒரு மயில் போல் துணைவி மயில் என்றெல்லாம் ஒருத்தருக்கு சகியா சொல்றார். அதே மாதிரி சிக்கியா சொல்றான்னா மயில் போல சொல்றாளாம். ஆக இப்பேற்பட்டவளவள் மல்லிநாடாண்ட மடமயில். அதுக்கப்புறம் மூணாவது விசேஷம் மெல்லியலாள். மெல்லியதுன்னா சௌகுமாரி. அது எப்பேற்பட்ட சௌகுமாரி அப்படின்னா விரக வேதனை இருக்கிறதே அதை தாங்க முடியாது. ஆக மெல்லியலாள் ஆயர் குலவேந்தன் சொல்லும் பொழுது அப்பேர் ஒரு விஸ்லேஷம், எம்பெருமானோட அந்த பரபக்தி பரஜான பரமபக்தி இருக்கே, புனர் விஸ்லேஷபீருக்துவம் பரமாபக்தி ருச்சதே என்று சொல்லும்படியாக அதோ எம்பெருமானோட நமக்கு ஒரு பிரிவு வந்துடுமே என்கின்ற பயம் நமக்கு இருக்கணும். அதனால இது மெல்லியலாள். ஆயர் குலவேந்தன் ஆகத்தாள். அந்த ஆயர் குலவேந்தனான கிருஷ்ணன் இருக்கானே அவளுக்கு அவர் அவருக்கு அதாவது பொன்னாகம் புல்கி என்று சொல்ல கொம்மெமல்கள் இடர்தீர கோவிந்தர்கோர் குத்தேவல் இம்மை பிறவி செய்யாதே இனி போய் செய்யும் தவந்தான் சொல்ல போல அந்த கண்ணனுக்கு அனுரூபமாக இருக்கக்கூடியவள். தென்புதுவை வேயர் பயந்த விளக்கு. இது ஐந்தாவது.